கும்பராசிக்காரர்களே, 2026 உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் வருடம். நீங்கள் கடந்த பல ஆண்டுகளாக மனதுக்குள் ஒரு கேள்வியுடன் வாழ்ந்து வருகிறீர்கள். இதுதான் என் வாழ்க்கையா? 2026ல் அந்த கேள்விக்கு உலகமே பதில் சொல்லும். நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல. நீங்கள் இந்த உலகத்தில் புதிய பாதை உருவாக்க வந்தவர். கூட்டத்தில் சேர வரவில்லை, கூட்டத்தை மாற்ற வருகிறீர்கள். அதனால்தான் உங்களுக்கு வாழ்க்கை எளிதாக இல்லை. 2026ல் சனி, குரு, ராகு, கேது உங்கள் வாழ்க்கையின் நான்கு திசைகளையும் அசைக்கப் போகின்றன. வேலை, பணம், உறவு, மனநிலை எல்லாம் மாறும். Target career. இந்த வருடம் உங்கள் வேலை உங்களை மாற்றும், அல்லது நீங்கள் உங்கள் வேலையை மாற்றுவீர்கள். நீங்கள் இப்போது செய்யும் வேலை உங்கள் ஆன்மாவை சந்தோஷப்படுத்தவில்லை என்றால், 2026 அதை உடைத்து புதிய வாய்ப்பை கொடுக்கும். ஏப்ரல் முதல் ஜூலை வரை உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள் வரும். Job change, new business, online income, side hustle. உங்கள் டெஸ்டினி இந்த காலத்தில் திரும்பும். மணி. பணம் 2026ல் வரும். ஆனால் பணத்தை கையாளும் அறிவு அதற்கு மேலாக வரும். நீங்கள் இந்த வருடம் பணத்தை அழகுக்காக அல்ல, அறிவுக்காக பயன்படுத்தினால் ரிச் ஆகலாம். லவ். 2026ல் உங்கள் வாழ்க்கையில் உண்மையானவர்கள் மட்டுமே இருப்பார்கள். ஃபேக் பீப்புள் அமைதியாக வெளியேறுவார்கள். சிங்கிளா இருந்தால் ஒரு சோல் லெவல் ரிலேஷன்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் வரும். மேரிடா இருந்தால் உறவு மிக ஆழமாக மாறும் அல்லது உண்மை வெளிப்படும். Mind and spirit. இந்த வருடம் நீங்கள் தனியாக இருக்க விரும்புவீர்கள். சைலன்ஸ் பிடிக்கும், மெடிடேஷன் பிடிக்கும். ஏனெனில் உங்கள் ஆன்மா உங்களை உங்களிடம் திரும்ப அழைக்கிறது. கும்பராசிக்காரர்களே, 2026 உங்களுக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான். நீ சிறிய வாழ்க்கைக்கு பிறந்தவன் அல்ல, நீ பெரிய டெஸ்டினிக்கு பிறந்தவன். உங்கள் பயத்தை விட்டுவிட்டால் இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையே மாறும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கான ரகசியங்கள் இங்கேதான் வெளியே வருகிறது.